நான் 2010ல கட்சி ஆரம்பிச்சேன். இப்ப 26 வரைக்கும் வந்து 26 தேர்தலில் நிக்க போறேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
யானை வருவத பாருங்கடி, யானை அசந்து வருவத பாருங்கடி, சாமி வருவத பாருங்கடி, சாமி சப்பரவர். அப்படியே ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே ஆன அப்படியே பாட்டா வந்துருச்சு. நான் 5 வயசுல கேட்டேன். அப்புறம் கல்லூரி +2 +1 படிக்கும்போது வந்து பார்த்தா அழகில், ஏய் இது எங்க ஊர் கும்மி பாட்டு, ஏய் காடுதலில் தலையை வெட்டுவான் தம்பி லக்ஷ்மணன். ஒயில் பாட்டு, ஒயில் பாட்டு. பரணிசாலை உண்டு பண்ணுவான் வாடி எங்க பாக்கலங்க எங்க அக்காபத்தை முக்கா தொட்டே பா. ஏடா நம்ம ஊர்ல ஒயில்ல பண்ணது வாய்க்காட்டுல பண்ணதெல்லாம் அங்க வந்துருச்சே வந்துருச்சு.
ஞாபகப்படுத்தலாம் அந்த ஒரு போட்டோ. உங்களுடைய திருமணம்.
ஆமா,
என்ன தேதின்னு சொல்லலாமா சார்? தேதி வருஷத்தோட சொல்லுங்க சார், ஞாபகம் இருக்கான்னு பாக்கலாம்.
அது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
மார்ச் 8ன்னு நினைக்கிறேன் நான். இல்லையாமா 13? செப்டம்பர் 13 இல்ல 8, செப்டம்பர் 8, 8 தான், 8.
வாழ கொல்லிலையம்மா, வாழ கொல்லியில ஆடு போயிடுச்சு. அம்மா கேள்வி நான் வாங்கி கொடுக்குது தெரியுமா? அம்மா கேள்வி வாங்கி கொடுக்குன்னா ஒருத்தராசி அழுவாதுலன்னு சொன்னீங்களா? அம்மா கேள்வி நான் வாங்கி கொடுக்குனா உன்னை என்னன்னு கேட்டாரு? அதுக்கு மேல என்ன கேட்டாரு உன்னை? என்ன கேக்குறாரு? எங்க அக்காவை பார்த்தாலும் நான் என்ன சொல்றது? யாராவது ஒருத்தவங்க அழுவாதீங்கடான்னீங்களா? யாராவது ஒருத்தவங்க அதை அப்படி கேட்காதீங்கன்னீங்களா? நான்
நான் முதலமைச்சரா இருந்தா பிஜேபி அது ஜேஜேபி அது போப்பா அப்படின்னு. ஏய் நீ யாருப்பா நீன்னு கேட்பான். நீங்க கொஞ்சம் 6 மாசம் பொறுங்க, வென்று வந்து நம்ம திறப்போம்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை.
தேன்மலை தேக்குக்கு நீதான், உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா?
நீங்க தாம்மா பணம் வாங்கியிருக்கீங்க. உங்க பணத்தை நீங்க தாம்மா நீங்க தாம்மா கட்டணும்.
ஆமா ஆமா சார், நாங்க தான் சார் வாங்கினேன். முனீஸ்வரன் யாரு சார்? நீங்க ரெண்டு அப்பா தானே சார், என் மயன் தானே சார், நான் பெத்த மயன் சார் அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
குலவச்சத கேக்குதோ.
சரி, இப்ப பணம் என்னமாச்சு?
ஓட்டு. எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், பெருங்கனவோடு நிற்கிற இந்த பிள்ளைகள், எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு உதயசூரிய சின்னத்தில் விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்த.
பேக் அடிச்சிட்டான் பாத்தியா? நான் தான் சொன்னல பேக் அடிச்சிருவேன், பேக் அடிச்சிட்டான் பாரு. இவன் தான் ரேவஸ்டீரியோட பயங்கரமா ஜம்ப் பண்ணக்கூடிய ஆள்ரா. இவனை போய் நம்பி கொலை பண்ணிட்டு வந்திருக்கியே, அவன் வாழ்க்கையை நாசப்படுத்தினாலும் உன் வாழ்க்கையும் போயிருச்சடா.
ஏண்டி குட்டி என்னடி குட்டி என்னடி செய்கிற, குதிரை குட்டிக்கு குடுமி முடிகிறேன் சும்மாவா இருக்கேனா. ஏண்டி குட்டி என்னடி குட்டி என்னடி செய்கிற, சிங்க குட்டிக்கு சீவி முடிக்கிறேன் சும்மாவா இருக்கேனா. ஏண்டி குட்டி என்னடி குட்டி என்னடி செய்கிற, முயல் குட்டிக்கு முள் எடுக்கிறேன் சும்மாவா இருக்கேனா.
என்ன எப்படி கூடுவா?
தேவடியா மகனே.
பொம்பளை கையால் அடி வாங்கின ஒன்ன நான் தொட்டன் வையேன் அசிங்கம்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உச்சநீதிமன்றத்தில் பரஸ்பரம் மன்னிப்பு கோரியிருக்கின்றனர் சீமான் மற்றும் விஜயலட்சுமி ஆகியோர் தரப்பில்.
மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவனை பொறுத்து மன்னித்து அருள் புரிய வேண்டும். ஆண்டவரை டீச்சர் மீது நான் போட்ட ரோசுக்கு மன்னித்து.
இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல. மானமங்கப்படுத்திட்டானுங்க. இந்த கருந்தலுடைய கொடுக்க கேவலம் ஒரு கத்திரிய வச்சு கட் பண்ணிட்டானுங்க.
கொடுக்க மாட்டேன்.
வாழ்த்துக்கள் சீமான் அவர்களே.
நான் முச்சந்தில முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்கு.
என்ன உனக்கு வேணும்ப்பா? காளி போய் சாவாச வச்சாலே இப்படித்தான்.
சீமான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரிய நிலையில் அவர் மீதான அந்த புகாரை வாபஸ் பெற தயார் என்று நடிகை தெரிவித்திருக்கிறார்.
இனிமே வாய்ஸ் இருக்கிற வரைக்கும் என்ன பார்க்க கூடாது. அப்படி பார்த்த அப்புறம் வாய்ஸ் இருக்காது.
ஒரு பாலியல் தொழிலாளி அவர், அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவ.
ஏதாவது பேசுன குருவிய சுடுற மாதிரி சுட்டு பொசுக்கி போடுவேன்.
அப்ப இந்தியால AK-74 சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
கஞ்சி வேணுமா? கஞ்சி.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
என்னாச்சு என்னாச்சு பாப்பா? ஏமா அப்பா ஆடு மாதிரி கத்துறாரு.
ஐயோ போச்சே.
இனிமேல உங்களை நம்பி நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன்டா. என் உசுருக்கு இந்த ஏரியாவில பாதுகாப்பு கிடையாது. அவன் சுயரூபத்தை பார்த்துட்டேன்.
கவலைப்படாத, நாங்க இருக்கோம்டா.
நீங்க இருப்பீங்க, நீங்க இருப்பீங்க, நான் இருக்கிறவே உயிரோட.
என்ன வெயில்.
அப்பாடா கிளம்பிட்டாப்பா. தமிழா என்ன அங்க பாக்குறான்?
மாட்டினடி மாப்பிள்ளை.
வருதுடா வண்டி.
சோலி முடிச்சு.
எனக்கு 2 நாளா தூக்கமே வரல. ஒரு கதையை சொல்ல கேட்டுக்கிட்டே.
ஒரு சாதாரண மகன், திரைப்படம் எடுத்துக்கொண்டிருந்த ஒரு மகன்.
திரைக்கதை டைரக்ஷன் கே விஜயன்.
என்னை இறுதி போர்க்கட்டத்தில் அழைத்து பாருங்க, என்னை பாதுகாப்பதே அவருக்கு பிரச்சனை.
ஒத்து விடு உம்பாட்டுக்கு, உலக விடு உம்பாட்டுக்கு.
சுத்தி செல்லடித்துக் கொண்டிருக்கிறார்கள், போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில்
நல்லா காக்கா புடி.
அப்படி போயிருக்கும் போது பாருங்க, நான் ஒருத்தன் சாப்பிடுறேன். சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டு போக வேண்டியதானே. பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கேன். இந்த சம்பளை 2 முறை தொட்டார். இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார். இந்த கறியை ஆள் தொடவே இல்லை. இதை வந்து இது இது இதை இது சாம்பார் ஊத்தி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார். இதை எழுதிக்கிட்டே இருக்கேன். ஒரு கேட்டேன், இது ஏன் சாப்பிட்றதை எழுதிக்கிட்டு இருக்கேன்? இல்லை நான் நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ஏப்பா எழுதுறேன்? இல்லை அன்னைக்கு அனுப்பணும்.
முருகா,
ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிடுறாங்கிறது எனக்கு அனுப்பு.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
சுட்டு பயிற்சி கொடுக்குறாங்க. எனக்கு கடாவின்னு நான் அண்ணான்னு கூப்பிட்டா அவர் என்ன அண்ணான்னு கூப்பிடுவாரு. நீங்க ரெண்டு பேரும் ஒரு வயசு ஆளுக்கு தானே, மாமச்சினன்னு கூப்பிட்டுக்கிறீங்கிறாரு எங்க அண்ணன். அதனால அவர் கடைசி வரைக்கும் நான் அண்ணன் தான் கூப்பிட்டாரு, நானும் அவர் அண்ணன் தான் சொல்லுவேன் கடாபியை. கடாவி வந்து அண்ணனாலே உருவாக்கப்பட்ட தளபதி. அப்ப கடாவி வந்து கீழே படுத்து துப்பாக்கி வச்சு மேல வந்த விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாரு.
நீங்க பேசுறது எல்லாமே பொய் தானே சீமான் சார். உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு நேத்தா பாக்குறோம். எங்களுக்கு காமெடி பீஸே நீங்க தான்.
ஈழப்போர் இறுதிக்கட்டம்.
பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிற போது தலைவர் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துருவார். நான் பெரிய ஜிம்முக்கு போனவன், கராத்தேக்காரன், நான் போய் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். 10 முறை இப்படி வரிசையை போய் 10 முறை திரும்பி சுடணும். நாக்கு தள்ளிடுச்சு.
என்னையா நாக்கு டை மாதிரி தொங்குது, சுருட்டியா உள்ள?
அப்படி அங்கே சுற்றி பாதுகாப்புக்கு நிற்கிற ஒரு போராளி நடந்து வருவான். வரும்போது அவன் எதையுமே சொல்ல மாட்டான். எங்கள் அண்ணன் குறிப்பெறிஞ்சிருவார். நடந்து வந்து டக்குன்னு என் கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போயிடுவார்.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
தம்பி இவ்வளவு விஷயம் எழுதியிருக்கானே, நீ ஒரு தடவை தானே பார்த்த.
ஒரு பதுங்கு குழி பங்கர், அதுக்குள்ளே போகும்போது நான் எங்கள் அண்ணன்ட்ட சொல்கிறேன், நீங்கள் உடல் எடையை குறைக்கணும். ஏன்னா எனக்கு இங்கிருந்து எல்லாரும் சொல்லி அனுப்புறது, அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்.
எங்க ஒருக்கா சொல்லு.
அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்.
மர்க்கா சொல்லு.
அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நீங்கள் சொன்னால் கேட்பார்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே தினம் நினைக்கிறீங்களா?
தம்பி ஒருத்தன் ஜெர்மன்ல ஹோட்டல்ல பேச்சு கேட்டுட்டு இருந்திருக்கான், சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான். அங்க என் பேச்சு சத்தம் கேட்குது. யாரையுமே பாக்குறேன், யாருமே தமிழ் ஆளுக்கானா, ஆனா என் பேச்சு கேட்குதுன்னு பார்த்தா ஒரு ஜெர்மானியன் கேட்டுக்கிட்டு இருக்கிறார். உங்களுக்கு எப்படிங்க தமிழ் தெரியும்னா, இல்லை நான் ஒரு ஈழத்தமிழர் கடையில வேலை செஞ்சேன், அவங்க இவர் பேச்சை போட்டு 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 கேட்பாங்க, அதுல இவர் பேச்சுக்கு நான் அடிமையாயிட்டேன், எனக்கு தமிழ் கொஞ்சம் புரியும். இவ்வளவு பேசுற ஒரு தலைவனை எப்படிங்க உங்க மக்கள் வெல்ல வைக்கல?
நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே தினம் நினைக்கிறீங்களா? நியாயமா பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டு வந்து ட்ரம்ப் தான். நான் ரொம்ப க்ளோஸ் வந்து ட்ரம்ப்போட தான் இருக்கேன். நீங்கள் அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்புறம் புதின், ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப நெருக்கம். நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே தினம் நினைக்கிறீங்களா? திடீர்னு பார்த்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு, வளைச்சிருச்சு ராணுவம். பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியல. எங்க மூத்தோர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிக்கிறாரு. சரி சுத்தி நின்றுட்டு கட்டி பிடிச்ச அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா. நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே தினம் நினைக்கிறீங்களா? நின்று அடிப்பேன், நின்று அடிப்பேன். என்னை வந்து இங்க பாரு, கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட்டு, இந்த பிளாக் பெல்ட் வாங்கினவெல்லாம் தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டு ஆளா இருப்பான், பயப்படாம நிற்பேன். புஷ்பா படம் பாத்தியா? புஷ்பா படம் பாத்தியா? அதுல கதாநாயகன் ஒரு ரெக்கை அப்படி தூக்கிட்டு இருப்பான் பாத்தியா? நீ என்ன பண்ணணும் தமிழன், ரெண்டு ரெக்கை அப்படி தூக்கிட்டு போகணும். ஏய் வாடா வாடா வாடா, ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு. பக்கத்துல பக்கத்துல எங்கேயாவது ஜிம் இருக்கா? ஜிம் இருக்கா? போ. 2 மாசத்துக்கு அதிகபட்சம் ஒரு 600 ரூபா கேட்பான். கட்டு அடி அப்படி முறுக்கு ஏத்து அப்படி போ தெருவுல.
நடக்க நடக்க எப்படி நடக்குன்னு தெரியல. பருத்தி வீரன் படம் பாரு, தம்பி கார்த்திக் நடப்பம் பாத்தியா அப்படின்னு நடடா.